அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ponneri பேருந்து நிலையத்தில் நாம் இருக்கின்றோம். இந்த பொன்னேரியில் உள்ள சிறப்பம்சங்கள் railway station, registration office, taluka office மற்றும் ponneri நகராட்சி உள்ள இந்த ponneri மற்றும் கவர்மெண்ட் மீன் வளர்க்கும் காலேஜ் உள்ளது. வளர்ந்த பொன்னேரியில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இடம் விற்பனை. சதுரடி விலை 750 ரூபாய் மட்டுமே. வாங்க இந்த பஸ் ஸ்டாண்ட் மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ponneri பேருந்து நிலையத்தில் நாம் இருக்கின்றோம். இந்த பொன்னேரியின் சிறப்பம்சங்கள் ரயில்வே ஸ்டேஷன் உள்ளது மற்றும் கோர்ட் மற்றும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ் மற்றும் நகராட்சி அலுவலகம் மற்றும் சினிமாஸ், பெட்ரோல் பங்க் அனைத்தும் வளர்ந்த பொன்னேரியில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, வளரக்கூடிய பொன்னேரியில் வளர்ந்த பொன்னேரியில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து சரியாக 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பரிக்கப்பட்டில் DTCP மற்றும் RERA approved வீட்டுமனை விற்பனை. சதுரடி விலை 750 ரூபாய் மட்டுமே. வாங்க நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, பொன்னேரியிலிருந்து சரியாக 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பரிக்கப்பட்டில் நாம் இருக்கின்றோம். ponneri to Pazhaverkadu bus ரூட்டில் உள்ள பரிக்கப்பட்டில் நாம் இருக்கின்றோம். மாநகர பேருந்து செல்கின்றது. வாடிக்கையாளர்களே, இந்த பரிக்கப்பட்டு இந்த இடத்துல பஸ் ஸ்டாப், கவர்மெண்ட் பில்டிங். இங்கிருந்து ஜஸ்ட் ரைட் சைடில் 100 மீட்டர் தொலைவில் நமது சரண் கார்டன் DTCP approved மற்றும் RERA approved வீட்டுமனை விற்பனை.
வாங்க பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, பொன்னேரியிலிருந்து சரியாக 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பறிக்கப்பட்டு பஸ் ஸ்டாப்பை நாம் பார்த்தோம். பஸ் ஸ்டாப்பிலிருந்து 100 மீட்டர் மட்டுமே நமது இந்த இடம். DTCP மற்றும் RERA approved வீட்டுமனை விற்பனை. ஒரு சதுரடி விலை 750 ரூபாய் மட்டுமே. மிக மிக குறைந்த மனைகளே உள்ளன. அருமையான தார் சாலை, சுவையான குடிநீர், மின்சார வசதி அனைத்தும் லேஅவுட்டிற்குள் உள்ளது. வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இடம். வாங்க லேஅவுட் முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சரண் கார்டன் நமது லேஅவுட்டின் பெயர். DTCP மற்றும் RERA approved வீட்டுமனை. வாடிக்கையாளர்களே, மிக மிக குறைந்த விலை, ஒரு சதுரடி விலை 750 ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, மிக மொத்தம் 35 பிளாட்டுகள் தான். தற்சமயம் 10 பிளாட் வரை உள்ளன. இந்த ரோட்டிலேயே பிளாட்டுகள் உள்ளன. இந்த இடங்களில், இந்த மெயின் ரோட்டிலேயே இடங்கள் உள்ளன. வாடிக்கையாளர்களே, மிக குறைந்த விலை, சுவையான குடிநீர் மற்றும் மெயின் பொன்னேரியிலிருந்து பழவேற்காடு செல்கின்ற பறிக்கப்பட்டு பஸ் ஸ்டாப்பிலிருந்து 100 மீட்டர் மட்டுமே வண்டிகள் செல்வது நாம் பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, கோயம்பேட்டிலிருந்து ஒரே பஸ்ஸில் இந்த இடத்திற்கு வரலாம். கோயம்பேட்டிலிருந்து பழவேற்காடு செல்கின்ற பஸ்ஸில் ஏறிந்தால் பறிக்கப்பட்டு பஸ் ஸ்டாப்பில் இறங்கி இந்த இடத்திற்கு நடந்தே வந்து விடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மிக மிக தகுந்த இடம். சுற்றிலும் வீடுகள் உள்ளன. தேவைப்பட்டால் உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். மின்சார வசதியும் நம்ம லேஅவுட்டில் உள்ளன. EB கம்பங்கள் தெரிகின்றன. அருகிலேயே வேறு வீடுகள் உள்ளன. உடனடியாக வீடு கட்டியும் குடியேறலாம். அதுக்கு மிக தகுந்த இடம். அதுக்கு நாங்கள் உத்தரவாதம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.